கண்ணீரின் தீயை நெஞ்சில் அணைத்து, காவல் கனவை நிஜமாய் உழைத்து, நீதிக்கு நாங்கள் காவலராக நின்றோம் இங்கு, காக்கியின் காதலனாக.
அன்பு மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். இரண்டாம் நிலை காவலர் தேர்வில் வெற்றி அடைந்த மாணவர்களுக்கு இருபத்தி ஒரு தேர்வு மையங்களில் உடற்தகுதி தேர்வு நடத்துறதுக்கான லிஸ்ட்டை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. உங்களுக்கு எங்கே நியரஸ்டான சென்டரோ அங்கே தான் வந்து பிசிக்கல் எக்ஸாமினேஷன் நடக்க போகுது. எல்லாருமே உடற்தகுதி தேர்வுக்கு தயாராகிட்டு இருப்பீங்க. இந்த நேரத்தில் நிறைய மாணவர்கள் நாங்கள் பார்டர் மார்க்கில் தான் சார் பாஸ் பண்ணியிருக்கிறோம், எங்களுக்கு வந்து வேலை கிடைக்குமா, உடற்தகுதி தேர்வில் நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணால் எங்களுக்கு வேலை கிடைக்குமான்னு சொல்லி கேட்டுட்ருக்கிறீங்க. இந்த செலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் உடற்தகுதி தேர்வுன்றது மிகப்பெரிய ஒரு ரோல் பண்ண போகுது. உங்களுக்கு எழுத்து தேர்வில் எழுபது மதிப்பெண்களுக்கு எக்ஸாமினேஷன் நடத்துகிறாங்க. இந்த எழுபது மதிப்பெண்களுக்கு நீங்கள் எத்தனை மதிப்பெண்கள் பெற்றிருக்கிறீர்களோ அதன் அடிப்படையில் ஒரு வேலைக்கு அஞ்சு பேர் அப்படின்னு சொல்லி செலக்ட் பண்ணி இப்போ வந்து ரிசல்ட் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு வேலைக்கு அஞ்சு பேர் அப்படின்ற விகிதத்தில் இப்போ ரிசல்ட் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கப்புறம் physical எக்ஸாமினேஷன் அப்படின்னு சொல்லும்பொழுது ஸ்டார் ஈவெண்ட் நடக்குது இல்லையா, மூணு ஈவெண்ட்டு. அந்த மூணு ஈவெண்ட்டில் நீங்கள் எப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு இருபத்தி நான்கு மதிப்பெண்கள் கொடுப்பாங்க. ஒவ்வொரு ஈவெண்ட்டுக்கும் ரெண்டு ஸ்டார் அப்படின்ற விகிதத்தில் ஒரு ஸ்டாருக்கு நான்கு மதிப்பெண்கள் அப்படின்னு சொல்லி இருபத்தி நான்கு மதிப்பெண்கள் கொடுப்பாங்க. நீங்கள் எழுத்து தேர்வில் பெற்ற மதிப்பெண்கள் ப்ளஸ்ஸு உடற்தகுதி தேர்வில் பெறக்கூடிய மதிப்பெண்கள், இது ரெண்டுத்தையும் சேர்த்து தான் ஓவரால் லிஸ்ட் வந்து விடுவாங்க. சரிங்களா? ஓவராலாக ஒரு வேலைக்கு ஒருத்தவங்கன்னு சொல்லி செலக்ட் பண்ணி ப்ரொஃபஷனல் லிஸ்ட் வந்து பப்ளிஷ் பண்ணுவாங்க. இதில் நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா மெடிக்கல் வெரிஃபிகேஷன் இருக்க போகுது, பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் இருக்க போகுது, அதுக்கப்புறமா அப்பாயின்மெண்ட் ஆர்டர் இருக்க போகுது. இதில் இதுக்கு முன்னாடி நடந்த செலெக்ஷன் மாதிரி இந்த செலெக்ஷன் கிடையாது, நிச்சயமாக இல்லை. நம்ம வந்து கட் ஆஃப் ப்ரெடிக்ஷன் போடும்போதே உங்களுக்கு சொல்லியிருந்தோம், நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அறுபது மார்க்குக்கு மேலே இருந்தால் தான் கிளியர் ஆகும் எக்ஸாமினேஷன், இல்லை ஒரு ஐம்பத்தொன்பது மார்க் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நம்ம உங்களுக்கு சொல்லியிருந்தோம், ஒரு ஐம்பத்தி ஏழு மதிப்பெண்களுக்கு மேலே நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னாலே பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி இந்த கேட்டகரியில் நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா, ஒரு ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி ஆறு ப்ளஸ் இதில் இருந்தீங்கனாலே நீங்கள் உடற்தகுதி தேர்வுக்கு தயாராகுங்க. இந்த செலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய புதுமைகளை வந்து காட்டப்போகுது அப்படின்றத நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ நிறைய பேர் ஃபிசிக்கலுக்கு சரியாக தயாராகாமல் இருக்கிறாங்க.
நமக்கு கிடைக்குமோ கிடைக்காதோ அப்படின்ற பயத்தில் இருந்தாங்க. இப்போது ரிசல்ட்டில் அவங்களுடைய நம்பர் வந்ததுக்கப்புறம் இப்போ வந்து பிசிக்கல் ஈவெண்ட்டு ஸ்டார்ட் பண்ணி பண்ணிட்டு இருக்கிறாங்க. சரிங்களா? அப்போ இந்த கடைசி நேரத்தில் பிசிக்கல் ஈவெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணி ஒருத்தவங்க ஜீரோலேருந்து ஆரம்பித்து சரியான ஒரு பர்ஃபார்மன்ஸில் போய் முடிக்க முடியுமா, ஹை லெவல் பர்ஃபார்மன்ஸில் முடிக்க முடியுமான்றது சந்தேகம் தான். ஏன்னா ஒரு கிராமப்புறத்தில் இருக்கிற ஒரு ஸ்டூடெண்ட்டு இயற்கையாகவே அவங்க உடம்பு வந்து நல்லா ஃபிட்டாக வச்சுருக்கிறாங்கன்னா அவங்க டெக்னிக்கெல்லாம் பிடிச்சி கரெக்டாக வந்து அடிச்சிட முடியும். ஆனால் எந்த ஒரு ப்ராக்டிஸும் இல்லாமல் இதுக்கப்புறம் இருக்கக்கூடிய நாட்களில் ரெடி ஆகுறதுன்றது கஷ்டம்தான். இதுலேயுமே நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, சார் எங்களுக்கு வந்து ரோப் ஏறதுக்கு டெக்னிக் சொல்லிக் கொடுங்க, எனக்கு சிங்கிள் ஸ்டார் வருது டபுள் ஸ்டார் எப்படி அடிக்கிறதுன்னு கேட்டிருந்தீங்க. அதே மாதிரி லாங் ஜம்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மீட்டருக்கு மேலே குதிக்க முடியுது, ஒரு நாலு ஐம்பதை அச்சீவ் பண்ணுறதுக்கு ஒரு டிப்ஸ் கொடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. சரிங்களா? அதே மாதிரி ஃபோர் ஹண்ட்ரடில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து எந்த இடத்துல ஸ்பீடை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறது, சரிங்களா? அதே மாதிரி ப்ரீத்திங் கண்ட்ரோல் பண்ணுறது எப்படி, ஸ்டாமினா எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறது, இதெல்லாம் கேட்டிருந்தீங்க. இந்த கடைசியாக நமக்கு இன்னும் ஒரு இருபது நாள் கிட்ட இருக்குது. இந்த இருபது நாளில் ஒரு பத்து நாள் நம்ம சரியாக ஒர்க் அவுட் பண்ணாலே நம்ம கண்டிப்பாக இம்ப்ரூவ்மெண்ட்டை கொண்டு வர முடியும். நான் உங்களுக்கு நாளையிலேருந்து எப்படி வந்து ஒர்க் அவுட்லாம் பண்ணுறது, ஒவ்வொரு ஈவெண்ட்டுக்கும் எப்படி பண்ணுறதுன்றதை நான் சொல்கிறேன். உங்களுக்கு ரோப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு மூன்று நான்கு மெத்தட்ஸ் இருக்குது. அந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே சிங்கிள் ஸ்டார் அடிக்கிறவங்க கண்டிப்பாக டபுள் ஸ்டார் வந்து அடிச்சிட முடியும். சரிங்களா? இவ்வளோதான் விஷயம். அதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போது நான் வந்து பிசி ஸ்டூடெண்ட்டுக்கு சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னாடி செலெக்ஷன்லலாம் ஒரு அறுபது ப்ளஸ்லேருந்து இருபத்தி நான்கு போட்டால் வேலை கிடைக்கிற சூழ்நிலைகள் இருந்தது. ஆனால் இந்த செலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி கிடையாது, நிச்சயமாக அந்த மாதிரி இல்லை. அதனால் யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு தான் கட் ஆஃப் வந்திருக்கு. சரிங்களா? நம்மளே வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழுன்னு சொல்லியிருந்தோம். அப்போ ஒரு சில கம்யூனிட்டிக்கு இதை விட கம்மியாக கூட கட் ஆஃப் வந்திருக்கு இல்லையா? இந்த tnusrb நடத்தக்கூடிய எக்ஸாமினேஷனில் கட் ஆஃப் ப்ரிடிக்ஷன் அப்படின்றத நம்ம கண்டிப்பாக சொல்லணும். ஏன்னா அடுத்த கட்டமாக உடற்தகுதி தேர்வுக்கு அப்போ தான் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து தயாராவாங்க. சரிங்களா? நம்ம எந்த விதத்துலையும் யாரையுமே வந்து பார்த்திங்கன்னா பாதிக்கிற அளவுக்கு கட் ஆஃப் ப்ரிடிக்ஷன் சொல்லலை, கரெக்டாக வந்து சொல்லியிருந்தோம். சரிங்களா? ஒன் ஆர் டூ மார்க் மட்டும்தான் வேரியேஷனில் இருந்துச்சு இல்லையா? இப்போ ஒரு சில கம்யூனிட்டிக்கு கரெக்டாக ஐம்பத்தி ஏழே வந்துருந்தது, ஒரு சிலருக்கு இன்னும் கொஞ்சம் குறைவாக வந்துருந்துச்சு. சரிங்களா? ஆக மொத்தம் நம்ம வந்து கரெக்டாக வந்து சொல்லியிருந்தோம். இப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா எஸ்ஐ செலெக்ஷனில், சரிங்களா, எஸ்ஐ செலெக்ஷனில் நிறைய பேர் வந்து கட் ஆஃப் வந்து ரொம்ப அதிகமாக வரும்னு நினச்சி பயந்துட்டு இருப்பீங்க. இன்னமும் நிறைய பேர் வந்து பிசிக்கல் ஸ்டார்ட் பண்ணாமல் இருப்பீங்க. இப்போ பிசியில் நட இந்த தப்பை வந்து நீங்கள் வந்து செஞ்சிடக்கூடாது. பிசியில் வந்து பசங்களாம் என்ன தப்பு செஞ்சாங்க, ரிசல்ட் வரட்டும் பார்த்துக்கலாம், இல்லை ரிசல்ட்டில் வந்து எனக்கு நம்பர் வராது, அப்படியே நம்பர் வந்தாலும் நான் இருபத்தி நாலு போட்டாலும் எனக்கு வேலை கிடைக்காது அப்படின்னு சொல்லி விட்டுட்டாங்க. இப்போ இதே மாதிரி சினாரியோ தான் எஸ்ஐக்கும் போயிட்டுருக்கு. எஸ்ஐயில் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ப்ளஸ் போட்டிருக்கிறாங்க. ஹண்ட்ரட் ப்ளஸ் போட்டிருந்துமே அவங்க வந்து ஃபிசிக்கலை வந்து ஸ்டார்ட் பண்ணாமல் இருக்காங்க இல்லையா? இப்போ நம்ம பார்த்தோம்னா ஹண்ட்ரட் ப்ளஸ் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தாலே ரொம்ப ரேராக தான் இருக்குது. சரிங்களா? நூறு மார்க்குக்கு நூறு கொஸ்டினுக்கு மேலே வந்து யாரெல்லாம் போட்டிருக்காங்கன்னு சொல்லி கேட்கும்போதே ரொம்ப குறைவான ஸ்டூடெண்ட்ஸ் தான் வந்து போட்டிருக்காங்க. காரணம் என்னென்னா கொஸ்டின் பேப்பரோட ஸ்டாண்டர்டு நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம் இல்லையா? நம்ம கட் ஆஃப் ப்ரிடிக்ஷனில் நம்ம எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறமே கட் ஆஃப் ப்ரிடிக்ஷன் அப்படின்றது கண்டிப்பாக நம்ம சொல்லணும் அப்படின்னு சொல்லி ஒரு நூற்றி அஞ்சு கொஸ்டின் நீங்கள் போட்டிருந்தீங்கனாலே நீங்கள் வந்து ஃபிசிக்கலுக்கு வந்து ரெடி ஆகுங்க அப்படின்றத நம்ம ஓப்பன் கேட்டகரிக்கே சொல்லியிருந்தோம் இல்லையா? ஓப்பன் கேட்டகரியில் நீங்கள் பிசி, எம்பிசி, எஸ்சி எந்த கேட்டகரியாக இருந்தாலும் ஒரு நூற்றி அஞ்சு கொஸ்டின் போட்டிருந்தாலே நீங்கள் ரெடி ஆகுங்க அப்படின்ற விஷயத்தை நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக நம்ம எல்லா அனலைசிஸுமே பண்ணி சரிங்களா, நம்ம ஸ்டூடெண்ட்ஸு கிட்டத்தட்ட நம்மள்ட்ட வந்து பார்த்திங்கன்னா பத்தாயிரம் மாணவர்களுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஐக்கு வந்து படிச்சுட்டு இருந்தாங்க இல்லையா? அப்போ நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸு பத்தாயிரம் பேர் படிச்சுட்டு இருந்தாலுமே இதில் ஃபஸ்ட்டு மார்க் எத்தனை அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நூற்றி இருபத்தொன்று தான். நூற்றி இருபத்தொரு கொஸ்டினுக்கு தான் ஆன்சர் பண்ணியிருக்காங்க சரிங்களா? நூற்றி இருபத்தொன்னு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்களான்னு கிடையாது, ஒரே ஒரு ஸ்டூடெண்ட் தான். இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மார்க் கேட்டிங்கன்னா நூற்றி பதினெட்டில் இருக்காங்க, நூற்றி பதினாறில் இருக்காங்க, அடுத்ததான் நூற்றி பன்னெண்டு, நூற்றி பதினஞ்சு, நூற்றி பதினாலு. இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்கன்னா கிடையாது, நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்லாம் கிடையாது. ஒன் ஆர் டூ ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும்தான் இந்த மார்க்லேயே இருக்காங்க, இந்த மார்க்லேயே இருக்கிறாங்க. அப்போ ஸ்டூடெண்ட்ஸோடைய அந்த மார்க் ரேஷியோ நல்லா சூப்பராக படித்த ஸ்டூடெண்ட்ஸு போன செலெக்ஷனில் நூற்றி இருபத்தி நாலு கொஸ்டின் போட்டு ஃபிசிக்கலில் போய் விட்டு வந்தவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்க கூட ஒரு நூற்றி ரெண்டு கொஸ்டின், நூற்றி மூணு கொஸ்டின் இந்த அளவுக்கு தான் ஆன்சர் பண்ண முடிஞ்சுது. ஏன்னா கொஸ்டின் பேப்பர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸின்னு சொல்லிட முடியாது. கண்டிப்பாக நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கொஸ்டின் பேப்பர் ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் கொஸ்டின் பேப்பர் இல்லை, உண்மையாகவே ஒரு ஸ்டாண்டர்டான கொஸ்டினாக இருந்துச்சு. அதனால் கட் ஆஃப் அப்படின்றது கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஐம்பது மார்க் அப்படின்றத நம்ம எதிர்பார்க்கலாம். அதிகபட்சமாக கட் ஆஃப் வந்துச்சுன்னா எவ்வளோ சார் வரும் அப்படின்றத நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. இப்போ நம்மளோட ப்ரிடிக்ஷன் படி ஜிடி மென் அப்படின்னாக்கா அதிகபட்சமாக நூற்றி எட்டுலேருந்து நூற்றி பத்து கொஸ்டின்ஸு நீங்கள் கரெக்டாக போட்டிருந்தாலே நீங்கள் பயப்படவே தேவையில்லை. அதிகபட்சமாகவே இவ்வளோ மதிப்பெண்கள் போகிறதுக்கு தான் வாய்ப்புகள் இருக்குது. அப்போ மதிப்பெண்கள் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஐம்பத்தி நாலு டு ஐம்பத்தி அஞ்சு அப்படின்றது நம்ம ஜிடி மென்னுக்கு வந்து கட் ஆஃப் ப்ரிடிக்ஷன் நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி உமன்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சமாக தொண்ணூத்தஞ்சுலேருந்து ஒரு நூறுக்குள்ளார வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ மென்னு உமனுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய வேரியேஷன் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா இந்த ரிட்டன் எக்ஸாமினேஷனில் ஒரு கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு மார்க்லேருந்து நாலு மார்க் வரைக்கும் வித்தியாசம் இருக்கும் சரிங்களா? அதுதான் நம்ம வந்து போட்டிருக்கிறோம். நீங்கள் வந்து பாருங்கள், இதிலே B C category, M B C category, B C M சரிங்களா, எஸ்சி எஸ்டி இந்த மாதிரி கேட்டகரியில் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் ஹண்ட்ரடு ப்ளஸ் போட்டிருந்தாலே நீங்கள் வந்து ஃபிசிக்கலுக்கு வந்து ஸ்டார்ட் ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க சரிங்களா? ஃபிசிக்கல் தான் உங்களுக்கு வந்து முடிவு பண்ண போது. நம்ம ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருந்தோம் இல்லையா, பிசிலையும் இதை தான் நம்ம சொல்லியிருந்தோம். பிசிலையுமே ஃபிசிக்கல் தான் உங்களுக்கு வந்து வேலை இருக்கா இல்லையான்றதை முடிவு பண்ணும் அப்படின்றத நம்ம சொல்லியிருந்தோம். அதே போல் எஸ்ஐ செலெக்ஷன்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் தான் முடிவு பண்ண போகுது. ஏன்னா உங்களுக்கு நம்ம கேள்விப்பட்ட வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்ஐ எக்ஸாமுக்கான ரிசல்ட்டு சரிங்களா, ரிசல்ட் வந்து பாருங்கள், ஆஃப்டர் பொங்கல் வந்து உங்களுக்கு ரிசல்ட் வந்து பப்ளிஷ் பண்ணிவிடுவாங்க. physical எக்ஸாமினேஷன் எப்போ இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பிப்ரவரி சரிங்களா, பிப்ரவரியில் இருபத்தி ரெண்டாம் தேதி இருபத்தி ரெண்டாம் தேதி இந்த இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு அப்புறம் சரிங்களா, பிப்ரவரி எண்டில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக physical இருக்கும் சரிங்களா. எலெக்ஷனுக்கு அப்புறம்லாம் கண்டிப்பாக physical நடக்காது, அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா physical நடத்தி முடிச்சிருவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து ரெடி ஆகிக்கோங்க சரிங்களா. உங்களுக்கு எல்லாத்தையும் நம்ம சொல்லிட்டோம்.
அடுத்ததாக பாருங்கள், பிசி ஸ்டூடெண்ட்ஸு பிசி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து பார்த்துக்குங்க. உங்களுக்கு ஹால் டிக்கெட்டில் என்னென்ன எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ற விஷயம் வந்து கொடுத்துருப்பாங்க. ஹால் டிக்கெட் வந்து இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளில் ரிலீஸ் ஆகிடும். இருந்தாலும் நமக்கு வந்து கிடச்சிருக்கிற தகவல் படி நம்ம என்னென்ன விஷயங்கள்லாம் கொண்டு போகணும் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இதெல்லாம் நீங்கள் வந்து உங்கள்கிட்ட இல்லைன்னா ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாரர் ஆதார் அட்டை, ஓட்டுநர் உரிமம் அல்லது வாக்காளர் அட்டை, சரிங்களா? அப்போ அரசாங்கம் கொடுக்கக்கூடிய புகைப்படத்துடன் கூடிய ஏதேனும் ஒரு அசல் அடையாள அட்டையை நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போகணும், சரிங்களா? பிசிக்கல் எக்ஸாமினேஷனுக்கு போகும்போது எடுத்துகிட்டு போகணும். அடுத்ததாக என்ன சொல்கிறாங்கன்னா, விண்ணப்பதாரர் அனைத்து அசல் சான்றிதழ்களையும் அதன் நகலையும், சரிங்களா, அதோட ஜெராக்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு செட்டு எடுத்துகிட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதில் என்னென்ன சான்றிதழ்கள்லாம் கொண்டு போகணும்னு சொல்கிறாங்கன்னா, பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றதற்கான சான்றிதழ், சரிங்களா, டென்த்து மார்க் ஷீட் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா டிசி எடுத்துகிட்டு போகணும். இதெல்லாம் ஒரிஜினலும் எடுத்துகிட்டு போகணும், ப்ளஸ் ரெண்டு செட்டு ஜெராக்ஸும் எடுத்துகிட்டு போகணும். அடுத்ததாக பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட்டு, ஒன்றாம் வகுப்புலேருந்து பத்தாம் வகுப்பு வரைக்கும் நீங்கள் எந்த ஸ்கூலில் படிச்சிருந்தாலும் மாறி மாறி நீங்கள் படிச்சிருந்தாலும் அதுக்கு நீங்கள் வாங்கி அப்ளிகேஷன் போடும்போதே அப்ளை பண்ணியிருப்பீங்க, அது வந்து நீங்கள் கண்டிப்பாக எடுத்துகிட்டு போகணும். அடுத்ததாக கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு போகணும். அடுத்ததாக முன்னாள் இராணுவத்தினர் அப்படின்னாக்கா அதுக்கான சான்றிதழை வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போகணும், சரிங்களா? அடுத்ததாக நீங்கள் ஆதரவற்ற விதவை அப்படின்னா அதுக்கான சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு போகணும். நீங்கள் அங்கீகரிக்கப்பட்ட பதினாறு விளையாட்டுகளில் ஏதேனும் ஒரு விளையாட்டில் பங்கேற்று form one, form two, form three certificate நீங்கள் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அந்த சர்டிஃபிகேட்டையும் நீங்கள் அந்த விளையாட்டு தேதியோடு நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போகணும், பங்கு பெற்ற விளையாட்டு தேதியோடு எடுத்துகிட்டு போகணும். அடுத்ததாக என்சிசி, என்எஸ்எஸ் மற்றும் விளையாட்டு சான்றிதழ்கள் அதையும் நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். மூன்றாம் பாலினத்தவர் அப்படின்னா மூன்றாம் பாலினத்தவர் நலவாரியம் வழங்கிய அடையாள அட்டையை நீங்கள் எடுத்துகிட்டு போகணும், சரிங்களா? அடுத்ததாக சார்ந்துள்ள வாரிசுதாரர்களுக்கான ஒதுக்கீட்டு சான்றிதழ் உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னா உரிய அலுவலர்கிட்ட பெற்று அதையும் நீங்கள் எடுத்துகிட்டு போகணும், சரிங்களா? சார்ந்துள்ள வாரிசுதாரருக்கான ஒதுக்கீட்டின் கீழ் நீங்கள் விண்ணப்பித்த திருமணமான பெண் விண்ணப்பதாரர் அப்படின்னா சார் பதிவாளர் அலுவலகத்தில் திருமண சான்றிதழும் நீங்கள் வாங்கிட்டு போயிடணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததாக அசல் சான்றிதழ் சரிபார்த்தலில் தகுதி பெறுபவர்கள் உடற்த உடற்கூறு அளத்தலுக்கு அடுத்ததாக அடுத்த கட்டமாக அழை அழைத்துட்டு போவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், அதை முடிச்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு எண்டூரன்ஸ் டெஸ்ட் இருக்கும், சரிங்களா? பசங்கன்னா ஜஸ்ட் அளப்பாங்க, பொண்ணுங்களுக்கு ஹைட்டு மட்டும் அளப்பாங்க. இதெல்லாம் அளந்து முடிச்சதுக்கப்புறம் பசங்களுக்கு ஹைட்டும் அளப்பாங்க, ஜஸ்ட்டும் அளப்பாங்க. அளந்து முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஆயிரத்தி ஐநூறு மீட்டர், பசங்களுக்கு வந்து ஆயிரத்தி ஐநூறு மீட்டர் இருக்கும், பொண்ணுங்களுக்கும் அதே மாதிரி எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து வைப்பாங்க ரன்னிங். இதை முடிச்சதுக்கப்புறம் இதில் நீங்கள் வந்து தேர்ச்சி பெற்றுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹால் டிக்கெட்லேயே பின்னாடி சீல் வச்சு எத்தனாம் தேதி நீங்கள் வந்து ஸ்டார் ஈவெண்ட் வந்து அட்டன் பண்ணணும் அப்படின்ற விஷயத்த உங்களுக்கு சொல்லி அனுப்பிச்சிருவாங்க, சரிங்களா? இது எல்லாத்தையும் நீங்கள் கரெக்டாக எடுத்துகிட்டு போகணும், சரிங்களா? எல்லாருமே கண்டிப்பாக உடற்திறன் போட்டியில் தவறாமல் பங்கேற்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
அதே மாதிரி நீங்கள் வந்து போட்டு போகிற அந்த பனியன் டவுசர் இருக்கு இல்லையா, அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரே கலராக இருக்கணும், ப்ளைனாக இருக்கணும். ஏதாவது நம்பர் போட்டுருக்கக்கூடாது, ஏதாவது குறியீடு இருக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. அந்த விஷயத்தை வந்து சொல்லியிருக்கிறாங்க. ப்ளைனாக இருக்கிற டிஷர்ட்டு ட்ராயர் வந்து நீங்கள் போட்டு போகணும் அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததாக பெண்கள் பெண்களில் வந்து சிலர் வந்து கன்சீவாக இருப்பீங்க, சரிங்களா? அவங்க இருக்கிறீங்கன்னா அவங்க வந்து போயிட்டு டாக்டர்கிட்ட என்னால் வந்து கலந்துக்க முடியாது, கன்சீவாக இருக்கேன், என்னுடைய உடல்நிலை காரணமாக என்னால் கலந்துக்க முடியாதுன்னா அந்த சர்டிஃபிகேட்டை வாங்கிட்டு போயிட்டு அவங்களும் கொடுக்கலாம். இல்லைன்னா அவங்க வந்து வேறு யாருன்னா ஒருத்தவங்க மூலயமா கூட கொடுத்து அனுப்பலான்ற விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. இல்லை நான் கன்சீவாக இருந்தால் நல்லா ஓட முடியும், ஸ்டார் ஈவெண்ட்லாம் பங்கேற்க முடியும் அப்படின்னா அதுக்கும் வந்து ஃபிட்டு சர்டிஃபிகேட் நீங்கள் மெடிக்கல் அதாவது டாக்டர்கிட்ட வந்து வாங்கிட்டு வரணும், சரிங்களா? அரசு மருத்துவமனையில் வாங்கிட்டு வரணுன்ற விஷயத்தையும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் தான் உங்களுக்கு ஹால் டிக்கெட்டில் இருக்கும், சரிங்களா? எல்லோரும் இருக்கக்கூடிய காலத்தில் சிறப்பாக வந்து பயிற்சி எடுங்க. இந்த நேரத்தில் நம்ம உங்களுக்கு சொல்கிற விஷயம் என்னென்னா, நீங்கள் எதுவும் இன்ஜுரி ஆகாமல் மட்டும் பார்த்துக்குங்க. இன்ஜுரி ஆகாமல் இருந்தாலே அங்கே போனீங்கனாலே உங்களோட கான்ஃபிடென்ட் லெவலில் நீங்கள் வந்து சூப்பராக பண்ணிட முடியும், பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட முடியும். இந்த நேரத்தில் ரெண்டு எக்ஸாமினேஷன்லையும் விட்ட ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பீங்க இல்லையா? ரெண்டு எக்ஸாமினேஷன்லையும் என்னால் பர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியல சார், எனக்கு வந்து அடுத்த நோட்டிஃபிகேஷன் எப்போ வரும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு அடுத்ததாக பிசி நோட்டிஃபிகேஷன் இருக்குது. ஆஃப்டர் எலெக்ஷனுக்கு அப்புறம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து அப்டேட் பண்ணுவாங்க, சரிங்களா? அடுத்ததாக உடனே வரப்போகிற நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிங்கர் பிரிண்ட் எஸ்ஐ, சரிங்களா? எஸ்ஓசிஓ அப்படின்னு சொல்லி அதுக்கு பேர் வந்து மாற்றிருக்காங்க, சரிங்களா? சீன் ஆஃப் கிரைம் ஆஃபீஸர்ஸ் அப்படின்னு சொல்லி மாற்றிருக்காங்க. இதுக்கு வந்து எலிஜிபிலிட்டி அப்படின்னு பார்க்கும்போது பிஎஸ்சி ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, பயாலஜி, பயாலஜிலுமே பாட்னி, ஜுவாலஜி, அடுத்ததாக bio chemistry, micro biology, forensic science. அதுலேயும் இந்த ஃபாரன்சிக் சயின்ஸை நீங்கள் ஸ்பெஷலாக படிச்சிருக்கீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு மார்க் வந்து கொடுக்க சொல்லியிருக்காங்க. இது வந்து இப்போ வந்து ரிலீஸ் ஆன ஜியோவில் வந்து கொடுத்துருக்குறாங்க, சரிங்களா? நம்மளோட பயிற்சி மையத்தில் வந்து பார்த்தீங்கன்னா TNUSRB ஃபவுண்டேஷன் கோர்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஜனவரி பத்தொம்போதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இப்போ வரக்கூடிய எல்லா தேர்வுகளுக்குமே நீங்கள் தயாராகலாம். பிசி, சரிங்களா, S I, scene of crime officer, technical S I எல்லாத்துக்குமே வந்து நம்ம வந்து உங்களுக்கு வந்து பயிற்சி வந்து நடத்த போகிறோம். அப்போ விருப்பம் இருக்கக்கூடிய மாணவர்கள் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், சரிங்களா? அப்போ நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கரசலில் வந்து டிகிரி போட்டுட்டு கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணுறது ஒரு நல்ல ஒரு மையமாக இது இருக்கும். இங்கே நீங்கள் வந்து தங்கி படிக்கலாம், ஹாஸ்டல் வசதி இருக்குது, கிரவுண்டு ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, சரிங்களா? எல்லாமே உங்களுக்கு வந்து மிகவும் சிறப்பான முறையில் உங்களுக்கு நம்ம பண்ணி கொடுப்போம். நம்மள்ட்ட படித்த மாணவர்கள் ஆல்மோஸ்ட் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் வந்து கிளியர் பண்ணிட்டாங்க, சரிங்களா? கொஞ்சம் பேர் மட்டும் தான் பாஸ் பண்ணலை. நம்மள்ட்ட வந்து நூற்றி ஐம்பது மாணவர்கள் படித்தாங்க. இங்கே வந்து ஒரு பதினைந்து மாணவர்கள் மட்டும்தான் எழுத்து தேர்வில் தேர்ச்சி பெறலை. மற்ற எல்லாருமே ஆல்மோஸ்ட் எழுத்து தேர்வில் தேர்ச்சி பெற்று அடுத்ததாக உடற்தகுதி தேர்வுக்கு தயாராகிட்டு இருக்காங்க. அதனால் உங்களுக்கு எழுத்து தேர்வு வந்து கடினமாக இருக்குது, நீங்கள் வந்து படிக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் நம்மளோட பயிற்சி மையத்தில் தங்கி படிக்கலாம். மிக மிக குறைவான கட்டணத்தில், ஒரு முறை கட்டணம் மட்டும்தான், எக்ஸாம் கிளியர் பண்ணுற வரைக்கும் நீங்கள் வந்து படிக்கலாம், சரிங்களா? உங்களுக்கு வந்து ஃபவுண்டேஷன் கோர்ஸ் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். விருப்பம் இருக்கக்கூடிய மாணவர்கள் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி டீட்டெயில்ஸ் வந்து கேட்டுக்கங்க. கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷன் இருக்குது. தாலுக் எஸ்ஐ நோட்டிஃபிகேஷன் எப்போ சார் வரும்னு சொல்லி கேட்டுருக்கீங்க. கண்டிப்பாக அதை பற்றின தகவல் இல்லை, சரிங்களா? பிசி நோட்டிஃபிகேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கண்டிப்பாக இருக்குது அப்படின்ற தகவல் மட்டும் தான் நமக்கு கிடச்சிருக்கு. சரிங்களா? பிசி நோட்டிஃபிகேஷன் இருக்குது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தாலுக் எஸ்ஐ நோட்டிஃபிகேஷன் வர்றது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயந்தான். ஆஃப்டர் எலெக்ஷன் இன்னும் ஒரு ஆறு மாதம் கழித்து உங்களுக்கு பிசி நோட்டிஃபிகேஷன் கண்டிப்பாக வரும். சரிங்களா? இவங்க எல்லாருமே ட்ரைனிங் போனதுக்கப்புறம் வெப்சைட்டில் அப்டேட் பண்ணுவாங்க. இவங்க ட்ரைனிங் முடிச்சுட்டு வெளியில் வரும்போது நீங்கள் எக்ஸாம் முடிச்சுட்டு ரெடியாக வர மாதிரி இருக்கும். சரிங்களா? இதுதான் நமக்கு கிடச்சிருக்கிற தகவல். பிசிக்கு படிக்கக்கூடிய மாணவர்கள் தொடர்ச்சியாக படிங்க. எஸ்ஐக்கு படிக்கிறவங்களுமே படிங்க. குரூப் டூ எக்ஸாமினேஷன் இருக்குது, அதுக்கும் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். எஸ்ஐக்கு படிக்கக்கூடியவங்களுக்கு உடனடியாக எதுவும் தகவல் இல்லை. அப்படி வேகன்சி வந்தால் எவ்வளோ சார் வரலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நானூறு ப்ளஸ் வேகன்சி வந்து தாலுக் எஸ்ஐ எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சார் நானூறு ப்ளஸ் வேகன்சி எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது எப்படி சார் நீங்கள் வந்து சொல்கிறீங்க அப்படின்னா, நிறைய இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஐலேருந்து இன்ஸ்பெக்டராக ப்ரொமோஷன் ஆகினாங்க இல்லையா? எஸ்ஐ டு இன்ஸ்பெக்டர் ப்ரொமோஷன் நானூறு பேருக்கு போட்டிருந்தாங்க. ப்ளஸ் இப்போ போயிருக்கிறாங்க இல்லையா, இப்போ போயிருக்காங்க இல்லையா எழுநூறு ப்ளஸ் வேகன்சியில் இப்போ தாலுக் எஸ்ஐ ட்ரைனிங் போயிருக்காங்க. சரிங்களா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது பேக்லாக் வேகன்சி இருக்குது. இது எல்லாமே இதில் தான் ஆட் பண்ணுவாங்க. அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆயிரத்தி முந்நூறு வேகன்சி உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணது எப்போ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நோட்டிஃபிகேஷன். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு வேகன்சிலாம் இருக்குது. அதனால் நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா நானூறு ப்ளஸ் வேகன்சி கண்டிப்பாக எஸ்ஐயில் இருக்குது. அடுத்த ஆட்சி வந்ததுன்னா கண்டிப்பாக வந்து எடுப்பாங்க. சரிங்களா? கண்டிப்பாக அடுத்த ஆட்சி மாற்றத்தோட உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல செய்தியும் வரும். கண்டிப்பாக தொடர்ச்சியாக படிங்க. படிச்சீங்கன்னா நிச்சயமாக வெற்றி அடைய முடியும். இந்த எஸ்ஐயில் நூறு ப்ளஸ் போட்டுருக்கிறவங்க எல்லாருமே பிசிக்கலுக்கு வந்து ரெடி ஆகுங்க. சரிங்களா? நீங்கள் பிசிக்கல் எப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறீங்களோ அதுதான் உங்களுக்கு ரிசல்ட்டாக இருக்கும். ஏன்னா உடனடியாக எல்லாமே நடக்க போகுது. உடனடியாக பிசிக்கல் நடக்க போகுதுன்னும் போது நிறைய பேரால் பிசிக்கல் ஒழுங்காக பண்ண முடியாது. சரிங்களா? இன்னும் சிலர் சொல்லுவாங்க பார்டர் மார்க்கில் எஸ்ஐ கிளியர் பண்ணால் கிடைக்காதுன்னு. அதெல்லாம் எதுவுமே கிடையாது. கண்டிப்பாக கிடைக்கும், வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் உங்களுடைய மனசில் தைரியத்தோட நீங்கள் தொடர்ச்சியாக முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த செலெக்ஷன்லேயே உங்களுடைய கனவுகள் வந்து நிஜமாக மாறப்போகுது. ஹண்ட்ரட் ப்ளஸில் இருக்கிறவங்க எல்லாருமே கண்டிப்பாக பிசிக்கல் பண்ணுங்கள். சரிங்களா? தேங்க்யூப்பா, thank you.